பிரகாஷ்ராஜ் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி ஆகிய மொழிகளில் நடிகராகி மிகப்பெரிய பேர் வாங்கினவர். இவர் குணச்சித்திரம் மற்றும் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்தது மூலமாக பிரபலமானவர். எந்த கதாபாத்திரமானாலுமே தனது அபாரமான நடிப்பால் மக்களை கவர்ந்தவர்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு டூயட் திரைப்படத்தின் வாயிலாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் தான் பிரகாஷ்ராஜ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இருவர் திரைப்படத்தில் நடித்து அவரோட துணை நடிகருக்கான விருதையும் வென்றார். தொடர்ந்து அன்று முதல் இன்றளவும் பல வெற்றி திரைப்படங்கள் நடித்து புகழடைந்தவர் தான் நடிகர் பிரகாஷ்ராஜ். நடிகராக மட்டுமில்லாமல் இயக்குநராக கன்னடத்தில் சில படங்களிலும் தமிழில் உன் சமையல் அறையில் என்ற திரைப்படத்தையும் இயக்கியிருக்காரு. மேலும் தயாரிப்பாளராக அழகிய தீயே, நாம், கண்ட நாள் முதல், அபியும் நானும் போன்ற திரைப்படங்களை தயாரிச்சிருக்காரு. அபியும் நானும் திரைப்படம் தந்தை மகள் உறவை அழகாக வெளிப்படுத்தி நல்ல விமர்சனங்களை பெற்று வெற்றி பெற்றது. பிரகாஷ்ராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு நடிகை லலிதா குமாரியை மணந்தார். இவர்களுக்கு இரண்டு மகள்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கருத்து வேறுபாட்டால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு லலிதா குமாரியை விவாகரத்து செஞ்சார். பின்பு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடன இயக்குநரான போனி வர்மாவை மறுமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு மகனும் இருக்காங்க. இந்நிலையில தற்போது பிரகாஷ்ராஜ் அவர்களின் முதல் மனைவி லலிதா குமாரி தான் ஏன் மறுமணம் செய்து கொள்ளவில்லை என்பதை மனம் விட்டு பகிர்ந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல் திருமண வாழ்க்கையில நான் உண்மையாகத்தான் இருந்தேன். அந்த வாழ்க்கை எனக்கு போதுமானது. இனி எனது மகன்களுக்காக மகளுக்காக வாழலாம் சொல்லி முடிவு செய்ததுனால மறுமணம் செய்தது பற்றி யோசிக்கலைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க லலிதா குமாரி. லலிதா குமாரி பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இவங்க பல படங்களில் வந்து காமெடி நடிகையாக வந்திருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கவுண்டமணி செந்தில் படத்தில் கவுண்டமணி பார்த்தீங்கன்னா தன்னோட தங்கையாக இவங்க நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வெள்ளையான பொண்ணு தான், அதாவது சிகப்பான பொண்ணு தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி செந்தில் ஆசைப்பட்டிருப்பாரு. அதுக்காக தன்னோட தங்கைக்கு வந்து முகத்தில் பெயிண்ட் அடிச்சிருப்பாரு. அப்படி பெயிண்ட் அடித்த உடனே செந்திலும் வந்து கல்யாணம் பண்ணிப்பார். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா குளிச்ச உடனே அந்த பெயிண்ட் எல்லாம் உருகி வந்துடும். அந்த காமெடியில் ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரத்தில் இவங்க நடிச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து பல படங்களையும் வாய்ப்பு கிடைச்சிது. அந்த டைம்லாம் பிரகாஷ்ராஜ் சினிமாக்குள்ளே வரலையாம். சினிமாக்குள்ளே பிரகாஷ்ராஜ் வரதுக்கு மிக ஊண்டுதலாக, அதாவது துடுப்புச்சீட்டாக அமைஞ்சது வந்து இந்த நடிகை தான் சொல்கிறாங்க. அவங்க வாங்கி கொடுத்த வாய்ப்பை தான் கரெக்டாக பிரகாஷ்ராஜ் யூஸ் பண்ணி அடுத்தடுத்து நிறைய லெவலுக்கு போனாருன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் நிறைய பட வாய்ப்புகள், பணங்கள் சேர்ந்ததுக்கப்புறம் லலிதா குமாரியை திருமணம் செய்ததை பற்றி யோசிச்சுட்டு இருந்த நம்ம பிரகாஷ்ராஜ் கையில் ஒரு குழந்தையை கொடுத்துட்டு அவருக்கு சரிபாதியாக பணத்தை கொடுத்து விட்டு உடனே வந்து மறுமணமும் செஞ்சுங்கன்னு சொல்லி முடிவு பண்ணாராம். அதனால தான் ரெண்டு பேருக்கும் விவாகரத்து ஏற்படுதாம். மற்றபடி ரெண்டு பேரும் இப்போ வரைக்கும் நல்ல நண்பர்களாக தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு டைமில் பீக்கில் இருந்த அந்த நடிகை வந்து பார்த்தீங்கன்னா பிரகாஷ்ராஜுக்கு வாழ்க்கை கொடுத்து அதுக்கப்புறம் பிரகாஷ்ராஜ் பீக்கில் போய் அந்த நடிகையோட வாழ்க்கை சின்ன பின்னமாக போச்சு. அடுத்தடுத்து படங்கள் வாய்ப்புகள் எதுவுமே இல்லாமல் பிஸ்னஸில் ஈடுபட்டாங்களாம். இப்பயும் கூட வந்து பார்த்தீங்கன்னா தனது ரெண்டாவது மனைவியோட சந்தோஷமாக இருக்க பிரகாஷ்ராஜ் ஒவ்வொரு நாளும் அவங்க பொண்ணுக்கிட்டையும் அவங்க அவங்களோட முன்னாள் மனைவிக்கிட்டையும் பேசித்தான் இருப்பார் வந்து குறிப்பிடத்தக்கது. பிரகாஷ்ராஜை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில் அவரோட சேஞ்சஸ் ஏற்படுத்தணுன்றதுக்காக தான் வந்து மறுமணம் செஞ்சாருன்னு சொல்லி எல்லாருமே ஒரு பக்கம் அவர் வச்சு செஞ்சாலுமே அவங்க மனைவி இது வரைக்கும் அவரை பற்றி எந்த குற்றச்சாட்டுமே வச்சதில்லை. ஏன்னா பிரகாஷ்ராஜ் கடைசி வரைக்கும் அவர் கூட உண்மையாக இருக்கணும்னு நினைச்சாங்களாம். ஒருவேளை அவருக்கு ஏன் பிடிக்கல அப்படின்ற கேள்வி இப்பயும் எனக்கு எழுந்துட்டு இருக்குன்னு சொல்லி லலிதா குமாரி போல்டாக வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.